துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை. என் வார்த்தைகளை உனக்கு தெரிவிப்பேன்.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார், என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவருடைய கிருபையினால சூப்பராக இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் கடைசியில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, உனக்கு தெரிவிப்பேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியாவை பார்த்து கர்த்தர் சொல்லும் பொழுது உனக்கு தெரிவிப்பேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். அதே வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு நேராக வருகிறது. உங்களுக்கு கர்த்தர் தெரிவிக்க போகிறார். தெரிவிக்கிறதுனா நீங்கள் தெரியாத ஒன்றை, நீங்கள் அறியாத ஒன்றை உங்களுக்கு காட்டப் போகிறார், அல்லது உங்களுக்கு சொல்ல போகிறார், அல்லது நீங்க பார்க்க போறீங்க. நான் உனக்கு தெரிவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தெரிவிப்பேன் என்று சொல்லுகிற கர்த்தர் உனக்கு தெரிவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த வசனத்துல எதை உனக்கு தெரிவிப்பார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது? வார்த்தைகளை. என் வார்த்தைகளை உனக்கு தெரிவிப்பேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். கர்த்தருடைய வார்த்தைகளை இன்னைக்கு உங்களுக்கு தெரிவிக்க போகிறார். நிஜம் தொலைக்காட்சி மூலமாக ஒவ்வொரு நாளும் ஒரு வார்த்தையை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார், உங்களுக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கூட கர்த்தர் சொல்கிறார், என் வார்த்தைகளை உனக்கு தெரிவிப்பேன், என் வார்த்தைகளை உனக்கு தெரிவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படின்னா நம்முடைய ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வார்த்தையை தெரிவிக்க போகிறார். இந்த வார்த்தையை எங்க தெரிவிப்பார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பார்த்தீங்கன்னா அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, அங்கே. வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது, அங்கே என் வார்த்தைகளை தெரிவிப்பேன். கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை தெரிவிக்கிற ஒரு இடத்தை வைத்திருக்கிறார், ஒரு ஸ்தலத்தை தெரிந்திருக்கிறார். அங்கே என் வார்த்தைகளை தெரிவிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, அங்கேனா எங்கே அப்படின்னா அந்த வசனத்தில் அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, நீ எழுந்து போ.
நீ எழுந்து போ, நீ எழுந்து போ, ஒரு இடத்தை சொல்லி குயவன் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே என் வார்த்தைகளை உனக்கு தெரிவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படியானால் நம்முடைய ஆண்டவர் நமக்கு ஒரு வார்த்தைகளை தெரிவிக்க வேண்டுமானால் கர்த்தர் நம்மை ஒரு இடத்துக்கு அனுப்புகிறார். அன்றைக்கு எரேமியாவை குயவன் வீட்டுக்கு அனுப்பினார். இன்னைக்கு உங்களை வேற எங்கேயாவது கூட அனுப்பலாம், ஆலயத்துக்கு அனுப்பலாம், கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற இடத்துக்கு அனுப்பலாம். ஒருவேளை நிஜம் தொலைக்காட்சியை இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு கூட உங்களை என்ன செய்யலாம், அனுப்பலாம். நீங்க உங்க போற சர்ச்சைக்கு உங்களை கர்த்தர் அனுப்புகிறார். போங்க, அங்கே என் வார்த்தைகளை உனக்கு தெரிவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம தெரிந்து கொள்வோமையானால், கர்த்தர் தெரிவிக்கும் பொழுது நம்மை தெரிந்து கொள்வோமையானால் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம பார்க்கலாம், பெரிய ஒரு உயர்வை பார்க்கலாம். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வராதபடி, நம்ம அறிந்து கொள்ளாதபடி நம்முடைய வாழ்க்கையில ஒரு உயர்வை பெற்றுக்கொள்ள முடியாது. வேதத்தில் வசனம் சொல்கிறது, என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்படியானால் ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய குணாதிசயம், ஆண்டவருடைய செயல்கள், ஆண்டவருடைய மகத்துவங்களை அறிந்திருந்தால் மட்டுமே உயர்ந்த அடைக்கலத்தில் நம்ம இருக்க முடியும், கர்த்தர் நம்மை கொண்டு போக முடியும். அதை அறிவதற்கு கர்த்தர் தெரிவிக்காம அல்லது கர்த்தர் அறிவிக்காம நம்ம அறிந்து கொள்ள முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பதற்காக என் வார்த்தைகளை உனக்கு தெரிவிப்பேன் என்று சொல்லுகிறார். அவர் தெரிவிக்க போகிறாரு, அங்கே தெரிவிக்க போகிறாரு. நீங்க அவர் சொல்லுகிற, அவர் காட்டுகிற, அவர் உங்களை நடத்துகிற இடத்துக்கு நீங்கள் செல்வீர்களானால், போவீர்களேயானால் வார்த்தைகளை உங்களுக்கு அறிவிப்பார். அவருடைய வார்த்தைகளை அறிவிப்பார். வசனம் சொல்கிறது, ஒரு சினிமா டயலாக் உனக்கு அறிவிப்பேன்னு சொல்லல, என் வார்த்தைகளை உனக்கு தெரிவிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். மனுஷனுடைய வார்த்தைகள் மாறும், உண்மையா இல்லையா? நேற்று நம்மளை ஆகா ஓஹோ நம்மளை உயர்த்தி பேசுவாங்க, இன்னைக்கு நம்மளை அப்படியே தாத்து பேசுவாங்க. இது மனிதனுடைய வார்த்தைகள். ஒரு மனிதனுடைய வார்த்தையை உனக்கு தெரிவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லல, என் வார்த்தைகள். ஆண்டவருடைய வார்த்தை மாறாதது, ஆண்டவருடைய வார்த்தை நிலையானது, ஆண்டவருடைய வார்த்தை கிரியை செய்யும். அந்த வார்த்தைகளை உனக்கு தெரிவிப்பேன் என்று சொல்லுகிறார். அதை அவர் தெரிவித்தால் நாம தெரிந்து கொள்ளலாம். நாம தெரிந்து கொண்டால் உங்களை என்னை கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்தில் கொண்டு வைப்பார். வாழ்க்கையில நம்பிக்கை இழந்திருக்கிறீங்களா? வாழ்க்கையில தாழ்விடங்களில் கிடக்கிறீங்களா? வாழ்க்கையில நொந்து நூலாய் போயிருக்கிறீங்களா? கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், வேதனைக்கு மேல வேதனை, கண்ணீருக்கு மேல கண்ணீர் உடைய வாழ்க்கையில பெருகி கொண்டிருக்கிறதா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு வைப்பதற்கு, உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பதற்கு அவருடைய வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிக்க போகிறார். அந்த வார்த்தையை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அந்த வார்த்தை உங்களை உயர்த்தும்.
அந்த வார்த்தை உங்களை கீழ்மட்டத்தில் வைக்காது. அந்த வார்த்தை உங்களை அடிமைத்தனத்தில் வைக்காது. அந்த வார்த்தை உங்களை வேதனையில வைக்காது. அந்த வார்த்தை உங்களுடைய வியாதியில வைக்காது. அந்த வார்த்தை உங்களை விடுவிக்கும். கர்த்தருடைய வார்த்தை உங்களை உயிர்ப்பிக்கும். என்ன காரியத்தில் சோர்ந்து போயிருந்தாலும் சரி, இன்னைக்கு ஆண்டவரே இந்த சொன்னபடி என் வார்த்தைகளை உனக்கு தெரிவிப்பேன் என்று சொன்ன கர்த்தர் எனக்கு தெரிவிங்கப்பா அப்படின்னு கேளுங்க. உங்களை நடத்துவார். எங்க போ சொல்றாரோ போங்க, அங்கே என் வார்த்தைகளை உனக்கு தெரிவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலேயும் கூட அங்கே என் வார்த்தைகளை உனக்கு தெரிவிப்பேன் என்ற வார்த்தையின்படி எங்களோடு கூட நீங்க பேசி இருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு விசேஷித்த வார்த்தை வேதத்திலிருந்து எங்களுக்கு என்று கொடுத்த ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு நீங்க தெரிவித்துக் கொண்டு வர்றீங்க, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதை நீர் தெரிவிக்கிற அந்த வார்த்தையை, நீர் அறிவிக்கிற அந்த வார்த்தையை அறிந்து கொண்டு உம்முடைய சமூகத்திலே ஜெபத்திலே காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அந்த வார்த்தையின்படி அற்புதங்களை ஒவ்வொரு நாளும் செய்து வருகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். தகப்பனை, குறைவில்லாதபடி நடத்துகிறவர் நடத்துங்க ஆண்டவரே. பிள்ளைகள் வாழ்க்கையில கீழே கிடக்கிற நிலைமையில, குப்பையில கிடக்கிற நிலைமையிலிருந்து பிள்ளைகளை உயர்த்துவீராக, பிள்ளைகளை உயர்த்துவீராக. ஒரு நாளும் குறைவில்லாதபடி பிள்ளைகளை நீங்க நடத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்க செய்ய போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீங்க செய்ய போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கண்ணீரின் பாதையிலே ஒவ்வொரு நாளும் கழித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய வார்த்தைகளை நீர் தெரிவிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய வார்த்தையை தெரிவிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்னும் என்னென்ன பிரச்சனைகளோடு கூட பிள்ளைகள் இருக்கிறாங்களோ, என்னென்ன எதிர்பார்ப்புகளோடு கூட இருக்கிறாங்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு உம்முடைய வார்த்தையை தெரிவித்து பிள்ளைகளை நீர் உயிர்ப்பிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மையும் கிருபையும் பிள்ளையுடைய வாழ்க்கையில தொடர செய்யுங்க. கண்ணின்மணியை போல பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்ற இடத்துக்கு போங்க, கர்த்தர் காட்டுற இடத்துல இருங்க. அங்கே என் வார்த்தைகளை உனக்கு தெரிவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே, எனக்கெல்லாம் அவர்தானே.